அங்கலிங்கம் பூண்டு நீர் அகண்ட பூசை செய்கிறீர் அங்கலிங்கம் பூண்டு நீர் அமர்ந்திருந்த மார்பனே எங்கும் ஓடி எங்கும் எங்கும் நீடழிந்து மாய்கிறீர் செங்கல் செம்பு கல்லெல்லாம் சிறந்து பார்க்கும் மூடரே. திட்டம் தீட்டம் என்று நீர் தினமுழுகு மூடரே தீட்டமாகி அல்லவோ திரண்டு காயமானது பூட்ட காயம் உம்முளே புகழுகின்ற பேயரே தீட்டு வந்து கொண்டலோ தெளிந்ததே சிவாயமே. மூல நாடி தம்முளே முளைத்தெழுந்த வாயுவை நாலு நாலு நம்முளே நடுவிருந்த வல்லிரேல் பாலனாகும் உம்முடன் பறந்து போகலாய்விடும் ஆலமுண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. உந்தி மேலே நாலு மூன்று ஓம் நம சிவாயமாம் சந்தி சந்தி என்று நீர் சாற்றுகின்ற பேயரே முந்து வந்து நம்முளே மூல நாடி ஊடு போய் அந்தி சந்தி அற்றிட அறிந்துணர்ந்து பாருமே.